லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் பனிரெண்டு இறை வசனங்கள் ஒன்று முதல் ஏழு முடிய ஒருவரையொருவர் மிதிக்கும் அளவுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்திருந்தபோது இயேசு முதலில் தம் சீடரோடு பேசத் தொடங்கினார் அவர் அவர்களிடம் கூறியது பரிசையருடைய வெளிவிடமாகிய புளிப்பு மாவை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாய் இருங்கள் வெளிப்படாதவாறு மூடப்பட்டிருப்பது ஒன்றுமில்லை இல்லை அறியப்படாதவாறு மறைந்திருப்பதும் ஒன்றுமில்லை ஆகவே நீங்கள் இருளில் பேசியவை ஒளியில் கேட்கும் நீங்கள் உள்ளறைகளில் காதோடு காதாய் பேசியவை வீடுகளின் மேல் தளத்திலிருந்து அறிவிக்கப்படும் என் நண்பர்களாகிய உங்களுக்கு நான் சொல்கிறேன் உடலை கொள்வதை அன்றி வேறு எதுவும் செய்ய இயலாதவர்களுக்கு அஞ்ச வேண்டாம் நீங்கள் யாருக்கு அஞ்ச வேண்டுமென நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டுகிறேன் கொஞ்ச பின் நரகத்தில் தள்ள அதிகாரம் உள்ளவருக்கே அஞ்சுங்கள் ஆம் அவருக்கே அஞ்சுங்கள் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் இரண்டு காசுக்கு ஐந்து சிட்டுக்குருவிகள் விற்பதில்லையா எனினும் அவற்றில் ஒன்றையும் கடவுள் மறப்பதில்லையே உங்கள் தலைமுடியெல்லாம் கூட எண்ணப்பட்டிருக்கின்றன அஞ்சாதீர்கள் சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள் இது கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்